Praise Lord. யாத்திராகம புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில், பரிதானம் வாங்காதிருப்பாயாக, பரிதானம் பார்வை உள்ளவர்களை குருடாக்கி நீதிமான்களின் வார்த்தைகளை புரட்டும். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. லஞ்சம் வாங்காதிருப்பாயாக, லஞ்சமானது பார்வை உள்ளவர்களை குருடாக்கி நீதிமான்களின் வார்த்தைகளை புரட்டும். ஆமென், ஹல்லேலூயா. பணத்தை பெற்றுக்கொள்வதினால பார்வை உள்ளவர்கள் குருடராகி விடுவார்கள். நீதிமான்கள் கூட நியாயங்களை சொல்லாமல் அவர்கள் நன்மையை தீமை என்றும் தீமையை நன்மை என்றும் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். பிரியமானவர்களே, லஞ்சம் வாங்காதிருங்கள் என்று வேதம் தெளிவாக நமக்கு சொல்லுகின்றது. உபாகமம் புஸ்தகம் 16வது அதிகாரம் 19வது வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, நியாயத்தை புரட்டாதிருப்பாயாக, முக தாட்சிணியம் பண்ணாமலும் பரிதானம் வாங்காமலும் இருப்பாயாக. பரிதானம் ஞானிகளின் கண்களை குருடாக்கி நீதிமான்களின் நியாயங்களை தாறுமாறாக்கும். ஆமென், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, நியாயத்தை புரட்டாமல் இருக்க வேண்டுமே ஆனால் முக தாட்சிணியம் பார்த்து நாம சோத்ரா ஹல்லேலூயா எந்த ஒரு தவறான காரியங்களையும் நமக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு நாம் செய்யாமல் உண்மையோடும் உத்தமத்தோடும் கர்த்தர் ஆசீர்வதித்து தந்திருக்கக்கூடிய தேசத்திலே பொறுப்புகளிலே நாம் உண்மையோடு செயல்பட வேண்டுமே ஆனால், உத்தமத்தோடு இருக்க வேண்டுமே ஆனால், ஆமென், ஹல்லேலூயா, லஞ்சம் வாங்குவதை விட்டு விடுங்கள், முக தாட்சிணியம் பார்ப்பதை விட்டு விடுங்கள், நியாயத்தை புரட்டாமல் இருங்கள். இவை எல்லாவற்றிலும் நாம் உண்மையோடு உத்தமத்தோடும் இருக்க வேண்டுமே ஆனால் நாம் முதலாவது செய்ய வேண்டிய காரியம் இந்த லஞ்சம் வாங்குவதை, பணம் வாங்குவதை விட்டுவிட வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் தந்திருக்கக்கூடிய பொறுப்புகளிலே நாம் உண்மையோடு உத்தமத்தோடு நடக்க வேண்டும். ஏழ்மையான ஜனங்களுக்கு, சிறுமையான ஜனங்களுக்கு நாம் உதவக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். தந்திருக்க கூடிய பொறுப்புகளிலே நாம் உண்மையோடு உத்தமத்தோடு செயல்படுகின்ற பொழுது கர்த்தர் அதிலே பிரியப்படக்கூடியவராக இருக்கிறார். நாம் இந்த லஞ்சத்தினால ஆசீர்வாதங்களை பெற்று விடுவதை விடவும் மேலான ஆசீர்வாதத்தை, நிரந்தரமான ஆசீர்வாதத்தை, மன மகிழ்ச்சியை, சமாதானத்தை, சந்தோஷத்தை தருகின்ற ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு தருவார் என்பதிலே முழு விசுவாசம் கொண்டு தேவ ஜனங்கள், தேவ பிள்ளைகள் கர்த்தர் கொடுத்திருக்கக்கூடிய பொறுப்புகளிலே உண்மையோடு உத்தமத்தோடு செயல்படுங்கள். கர்த்தர் அநேக காரியங்களிலே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஹல்லேலூயா. இந்த நாளிலும் நாம் பார்த்த வேத வசனத்திலே லஞ்சம் வாங்குவது கர்த்தருக்கு பிரியம் இல்லாத காரியம் என்று நாம பார்த்தோம். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நம்மிடத்திலே ஏதாவது சிறிய குறைகள் இருக்குமே ஆனால் கர்த்தரிடத்திலே ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா அறிக்கையிட்டு நாம் எல்லாவற்றையும் நம்மிடத்திலே இருந்து முழுமையாக விட்டு உண்மையோடு உத்தமத்தோடு நாம் அந்த பூமியிலே நிலைத்திருப்போம். கர்த்தர் நம்மளை மிகவும் ஆசீர்வாதத்தோடு பெருக பண்ணுவார். ஆமென். இந்த இரவு வேளையிலும் இந்த தேவ வார்த்தை மூலமாக கர்த்தர் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் ஆசீர்வதித்து கொடுத்த தேவ வார்த்தைக்காக உம்மை நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. எந்த நிலையிலும் ஆண்டவரே எங்களுக்கு தெரிந்த மனிதர்களுக்கு நாங்கள் அப்பா ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா ஆண்டவரே சட்டத்திற்கு விரோதமான எந்த ஒரு உதவிகளையும் நாங்கள் அப்பா ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா செய்யாத படிக்கு உண்மையோடு உத்தமத்தோடு நடக்கின்ற நேரத்தை எங்களுக்கு நீர் தாரும் அப்பா. நாங்கள் ஆண்டவரே நியாயத்தை புரட்டாமல் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா நீதி உள்ளவர்களுக்கு ஆண்டவரே நீதிக்குரிய காரியங்களை செய்யும்படியான கிருபைகளை நேரத்தை எங்களுக்கு நீர் தாரும். ஆண்டவரே, நீர் தந்திருக்கக்கூடிய பொறுப்புகளிலே நாங்கள் உண்மையோடு உத்தமத்தோடு செயல்படும்படியான ஆண்டவரே ஸ்தோத்திரம் நல்ல நேரத்தை எங்களுக்கு நீர் தாரும் அப்பா. எல்லா நேரத்திலும் நீர் எங்களோடு இரும் ஆண்டவரே. நாங்கள் செய்கின்ற காரியங்கள் எல்லாம் ஆண்டவரே நாங்கள் அப்பா உண்மையோடு உத்தமத்தோடு செயல்பட கர்த்தாவே நீர் எங்களோடு வார்த்தையின் மூலமாக ஒவ்வொரு நாளும் பேசும். நாங்கள் அந்த வார்த்தையை கேட்டு ஆண்டவரே உண்மையிலே அப்பா நிலைத்திருக்கும்படியான கிருபைகளை எங்களுக்கு நீர் தாரும். எங்களை இந்த இரவு நேரத்திலும் அப்பா உம்மிடத்திலே அப்பா சோத்திரம் முழுமையாக ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தர் தாமே இந்த இரவு சோத்திர ஹல்லேலூயா நேரத்திலே எங்களோடு பேசினமைக்காக உம்மை நாங்கள் நன்றியோடு சோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நிமிடம் வரை உம்முடைய சிறகடின் கீழாக எங்களை மூடி மறைத்து கண்ணின்மணியைப் போல பாதுகாத்தீரே. உம்முடைய மேலான தயவிற்காக நன்றிகளை செலுத்துகிறோம். வருகிற நாட்களும் காலங்களும் ஆண்டவரே நீர் எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எங்களை தாழ்த்துகிறோம், நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். இந்த தேவ வார்த்தையிலே நாம் ஸ்தோத்திரம் உண்மை உள்ளவர்களாக இருப்போம். லஞ்சம் வாங்காமல் செய்கின்ற எல்லா காரியத்திலும் உண்மை உத்தமத்தை நாம் காத்துக்கொள்வோம். கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.